தருவீரையா, மறுபடி வருவீரையா, ஒரு மாற்றம் தருவீரையா. ஏ கூடுமே, எல்லாம் கூடுமே, உம்மாலே எல்லாம் கூடும். கூடாதது ஒன்றுமில்ல, உம்மால் கூடாதது ஒன்றுமில்ல. கூடுமே, எல்லாம் கூடுமே, உம்மாலே எல்லாம் கூடும். கூடாதது ஒன்றுமில்ல, உம்மால் கூடாதது ஒன்றுமில்ல.
உம் நாமம் சொன்னால் போதும், பேய்கள் ஓடுது. உம் பெயரால் கை நீட்டினால் நோய்கள் மறையுது. நீட்டி பார்க்கணும், நோய் மறையும். விரட்டி பார்க்கணும், பேய் ஓடும். ஹைலைட்.
உன் நாமம் சொன்னால் போதும், பேய்கள் ஓடுதையா. உன் நாமம் சொன்னால் போதும், பேய்கள் ஓடுதையா. உம் பேரால் கை நீட்டினால் நோய்கள் மறையுதையா. உம் பேரால் கை நீட்டினால் நோய்கள் மறையுதையா. கூடுமே, எல்லாம் கூடுமே, உம்மாலே எல்லாம் கூடும். கூடாதது ஒன்றுமில்ல, உம்மால் கூடாதது ஒன்றுமில்ல. கூடுமே, எல்லாம் கூடுமே, உம்மாலே எல்லாம் கூடும். கூடாதது ஒன்றுமில்ல, உம்மால் கூடாதது ஒன்றுமில்ல. கூடுமே, எல்லாம் கூடுமே, உம்மாலே எல்லாம் கூடும். கூடாதது ஒன்றுமில்ல, உம்மால் கூடாதது ஒன்றுமில்ல. கூடுமே, எல்லாம் கூடுமே, உம்மாலே எல்லாம் கூடும். கூடாதது ஒன்றுமில்ல, உம்மால் கூடாதது ஒன்றுமில்ல.
ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா.
அல்லேலூயா, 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 அல்லேலூயா.
சொன்ன சொல்லை காப்பாத்தும் தெய்வம். அவரை விட வேற தெய்வம் யாருமே இல்ல.
இல்ல.
எல்லாருக்கும் சொ- சொன்ன வார்த்தையெல்லாம் எப்படி நிறைவேற்றினாராம்? எல்லாம் தூங்கிக்கிட்டு இருக்க நேரத்துல தான். அல்லேலூயா.
அல்லேலூயா.
யாக்கோபு தூங்கிக்கிட்டு இருந்தான். அவனுக்கு சொப்பனத்துல கர்த்தர் வெளிப்படுத்தி என்ன சொன்னாரு? வாக்குத்தத்தத்தை நிறைவேற்றினார். அல்லேலூயா. எலியா தூங்கிக்கிட்டு இருந்தான். தட்டி எழுப்பி நீ போக வேண்டிய இடம் ரொம்ப தூரமா இருக்கு, காக்காவை அனுப்புவேன், பின்னாடி உனக்கு இறைச்சியை தருவேன்னு சொன்னாரு.
ஆமென். பேதுரு தூங்கி கொண்டே இருந்தான், அவனையும் தட்டி எழுப்பி வெளியே கொண்டு விட்டாரு. அல்லேலூயா. பவுலும் சீலாவும் எல்லா சிறைச்சாலை கதை கைதிகளும் தூங்கிக்கிட்டு இருக்கும் பொழுது பவுலும் சீலாவும் துதித்த பொழுது எல்லா சிறைச்சாலை கைதிகளுக்கும் விடுதலை கிடைத்தது.
அல்லேலூயா.
அல்லேலூயா. வேதத்துல தூங்கிக்கிட்டு இருக்கணுக்கும் தான் நிறைய அற்புதம்.
அல்லேலூயா.
ஆனா நீ காத்திருப்பு ஜெபத்துல தூக்கத்தை விட்டுட்டு போய் காத்திருப்பு ஜெபத்துல குவா குவான்னு கத்தி உனக்கு என்ன பிரயோஜனம்? அல்லேலூயா. தூங்கினவன் தான் நிறைய அற்புதத்தை பெற்றான். சொல்லுங்க, தூங்கினவன் தான் நிறைய அற்புதத்தை பெற்றான். அல்லேலூயா. அதுக்குன்னு நான் காத்திருப்பு ஜெபத்திற்கு விரோதி அல்ல. இயேசு ஒரே ஒரு முறை தான் என்ன பண்ணாராம், காத்திருப்பு ஜெபத்துல இரவு முழுவதும் ஜெபித்தான். ஆனா இவன் நாலு புத்தகத்துல எழுதி வச்சனால இவன் நாற்பது நாளா மாத்திட்டான். அல்லேலூயா, அல்லேலூயா.
ஆமென்.
அதனால இயேசு சொன்ன சொல்லை காப்பாத்தும் இயேசு, உம்மை விட யாரும் இல்லை. அல்லேலூயா.
அல்லேலூயா.
உம்மை விட யாருமே இல்லை.
இல்ல.
நீ சொல்லி அமராது எதுவும் இல்லை. நீ சொல்லி கேளாத சூழ்நிலைகள் எதுவும் இல்லை.
ஆமென்.
சொல்லுங்க, நான் சொல்லி அமராதது எதுவுமே இல்லை.
நான் சொல்லி அமராதது எதுவுமே இல்ல.
நான் சொல்லி சூழ்நிலைகள் மாறும்.
நான் சொல்லி சொல்லை மாறும்.
அல்லேலூயா.
அல்லேலூயா.
நல்ல கையை தட்டி சொன்ன சொல்லை காப்பாற்றும் தெய்வம்.